बव ओसारवन बव ओसरवण கருமையல் ஏரி பொறுத்திருப்புகள் வெற்றிவேல் முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பனிமலை ஆண்டவனுக்கு அருகரா கருமையல் ஏரி பெருகிய காம கடலினில் மூழ்கி துயராலே கயல் விழி யாரை பொருளென நாடி கழியும நாளில் கடைநாளே எருமையில் ஏறி தருமனும்பாவூ திருகிய பாச கயிறாலே என்னைவழையாமல் துணை நினைவேனு கியலிசை பாட வேணும் திருமையில் சேர்பொன் புயனென வாழ தெரியலன்னோட ஓட பொறும் வீரா பகர் பகர்தமிழ் பாடல் செழுமறை சேர்வொன் புயனாதா பொறுமையில் ஏறி கிரிபொடியாக புவி அது சூழ திரிவோனே புனமகளாரை கனதன மார்பில் புணரும் வினோத பெருமாளே எருமையில் ஏறி தருமருவாவோ திருகிய பாச கயிறாலே வளையாமல் துணை நினைவேனு கியலிசை பாட தரவேணு புனரும் வினோத பெருமாளே வேல் வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வடிவேல் வேல் முருகா வேல் முருகா வெற்றி வடிவேல் முருகனுக்கு அருகரா பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி பதினேழு கருமயல் ஏரி என துவங்கும் பொது திருப்புகள் கருமயல் பெருகிய காம கடலினில் மூழ்கி துயராளி கொடிய ஆசை மிக வளர்ந்து பெருகி வந்த காமக்கடலிலே மூழ்கி துயர் கொண்டு கயல்விழியாறை பொருள் என நாடி கழியும் அந்நாளில் கடை நாளே கயல்மீன் போன்ற கண்களை உடைய பெண்களை இவர்களே அடையத்தக்க பொருளாம் என்று தேடி விரும்பி காலம் கழிக்கின்ற அந்த நாட்களில் இறுதி நாள் வர அந்த கடை நாளிலே எருமையில் ஏறி தருமனும் வாவுற்று இறுகிய பாசக் பாசக்கயிராளே எருமை மாட்டின் மேல் ஏறி யமனும் வரவுற்று வாவுதல் உற்று தாண்டி வந்து அழுத்தி கட்டின பாச கயிற்றினாலே எனி வளையாமல் துணை நினைவேனுக்கு இயலிசை பாடத்தர வேணும் எண்ணி வளைத்து இழைக்காமல் உன்னையே துணையாக நினைக்கின்ற எனக்கு இயல் தமிழ் பாடல் இசைத்தமிழ் பாடல்களை பாடவல்ல அருளைத் தர வேண்டும் திருமையில் சேர் புயனென வாழ தெரியலன் ஓட பொறும் வீரா லட்சுமியாகிய மயில் லக்ஷ்மிகரம் சேர்ந்து அழகிய புயங்களை உடையவன் என வாழ்ந்திருந்த அத்தெரியலன் அந்த பகைவனாம் சூரன் புறமிட்டு ஓடும்படி சண்டை செய்த வீரனே ஜெகதல மீதில் பகர் தமிழ்ப்பாடர் செழுமறை சேர்பொற்நாதா பூமி பூமியிடத்தே உன்னை புகழ்ந்து சொல்லப்படுகின்ற தமிழ்ப்பாடல் மாலைகளும் செழுமி வாய்ந்த வேதமொழிகளும் சேரும்படியான அழகிய திருப்புயங்களை கொண்டநாதனே பொறுமயில் ஏறி கிரி பொடியாக புவியது சூழத் திரிவோனே சண்டை செய்யவல்ல மயில் மீது ஏறி மலைகளெல்லாம் பொடியாகும்படி அவ்வளவு வேகத்துடனே பூமியை சூழ்ந்து வலம் வந்தவனே புனமகளாரே கனதனமார்பில் புனரும் வினோத பெருமாளே தினைப்புனத்தே இருந்த மகளாரே வள்ளியை அவளது கனத்த கொங்கைகளைக் கொண்ட மார்பிடத்தே தழுவிச் சேர்ந்த திருவிளையாடலைச் செய்த பெருமாளே உன்னையே துணையாக நினைக்கின்ற எனக்கு இயல் இசைத்தமிழ் பாடல்களை பாடவல்ல அருளைத் தர வேண்டும் i <muchas>